வஞ்சத்தில் ஒன்றானை, நெஞ்சத்தில் நின்றானை, மாசற்றானை, வலம் வந்து கனியொன்றை பெற்றானை, வயிற்றானை, துதிக்க யானை, விஞ்சித்தான் நின்றிட்ட கஜமுகனை வென்றானை, மாற்றிட்டானை, வித்தானை, மறையானை, குறையானை, வள்ளீனை வெருட்டினானை, கஞ்சத்தாள் பதத்தானை, கதித்தோடும் மதத்தானை, கருணையானை, கமண்டலத்தை கவிழ்த்தானை, காவிரியை விரித்தானை, கவிதையானை, தஞ்சந்தான் என்றவரை தள்ளானை, புறப்பானை, தாங்குவானை, தமிழ் கேட்கும் இரு பெரிய செவியானை பாடுகிறேன் காக்க நன்றே. தமிழ் கேட்கும் இரு பெரிய செவியானை பாடுகிறேன் காக்க நன்றே. அன்பர்களே, கொத்தமங்கலம் சுப்பு அவர்களுடைய நூற்றாண்டு விழா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தது. நான் இங்கே கொத்தமங்கலம் சுப்பு அவர்களை பற்றி பேசப்போகிறேன் என்று சொன்னபோது என்னிடம் பலர் கேட்டார்கள், அவர் வில்லுப்பாட்டு பாடுபவர் தானே என்று. ஆமாம் என்றேன். அவர் அடிக்கடி இப்பொழுது டிவியிலெல்லாம் வருகிறாரே, சுப்பு ஆறுமுகம் தானே என்று கேட்டார்கள். அந்த அளவுக்கு கொத்தமங்கலம் சுப்பு பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்கள் பலர். அதனால தான் தமிழுக்கு தொண்டு செய்த அமரரான பல தமிழ் அறிஞர்களை இங்கே மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக FETNA என்னை இங்கே அமரரான பாமர மக்களுடைய மொழியில் பாடிய கொத்தமங்கலம் சுப்பு அவர்களை பற்றி சிறிது நேரம் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அது எனக்கு பெரும் பேறு. நண்பர்களே, ஒருவரை பார்த்து நீ ஒரு மண்ணாங்கட்டி என்று ஒருவர் சொன்னா அவர் கோவப்படுவார் இல்லையா? ஆனால் டி கே சி கொத்தமங்கலம் சுப்பு அவர்களை மண்ணாங்கட்டி கவிஞர் என்று சொன்னார், அவர் மகிழ்ச்சி அடைந்தார். அதற்கு காரணம், பாமர மக்கள் பேசுகிற பாடல் மொழியிலே அவர் பாடல் எழுதினார். வீரமாமுனிவர் ஒரு கட்டுரையிலே எழுதியிருக்கிறார், அந்த காலத்தில் இருந்த புலவர்கள் எல்லாம் சிந்து பாடல்களையும் நாட்டுப்புற பாடல்களையும் இலக்கிய தரம் வாய்ந்ததாக கருதவில்லை, அவற்றையெல்லாம் இலக்கியத்தினுடைய கீழ்த்தட்டிலே வைத்திருந்தார்கள் என்று அவர் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் இருந்த சிந்து பாடலை புத்துயிர் கொடுத்து மறுமலர்ச்சி அளித்து தமிழிலே புகுத்தி அதற்கு உயிரூட்டி இன்று இலக்கிய தரத்திலே முதலிடம் பெறுவதாக மாற்றி வைத்தார் மகாகவி பாரதி. அதற்கு பிறகு நாட்டுப்புற பாடலுக்கு உயிர் கொடுத்து அதற்கு இலக்கிய தரம் அளித்து மிக உயர்ந்த இடத்திலே ஏற்றி வைத்த பெருமைக்கு உரியவர் கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள்.
அவர் பாடல் மட்டும் எழுதவில்லை, வில்லுப்பாட்டும் பாடினார். காந்தி மகான் கதை என்ற அவருடைய வில்லுப்பாட்டை கேட்டவர்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, பல திரைப்படங்களுக்கு அவர் வசனம் எழுதியிருக்கிறார், பல திரைப்படங்களை இயக்கி இருக்கிறார். தில்லானா மோகனாம்பாள் என்ற ப கதை அவரால் ஆனந்த விகடனிலே தொடர்ந்து எழுதப்பட்டது. அதற்காகவே ஆனந்த விகடனை வாராவாரம் காத்திருந்து வாங்கி படித்தவர்கள் உண்டு. ராஜபார்ட் ரங்கத்துரை, பொன்னிவனத்து பூங்குயில், பந்தநல்லூர் பாமா போன்ற பல நாவல்களை, புதினங்களை அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய மஞ்சு விரட்டு என்ற ஒரு சிறுகதை தொகுதி, அதை படித்துவிட்டு மகாகவி பாரதி என்ற நூலை எழுதி புகழ்பெற்ற வாரா அவர்கள் எழுதினார்கள், தமிழிலே நோபல் பரிசுக்கு இணையான ஒரு பரிசு இருக்கும் என்றால் அந்த பரிசை இந்த கதை தொகுதிக்காக கொத்தமங்கலம் சுப்பு அவர்களுக்கு நான் கொடுப்பேன் என்று எழுதினார் அவர். அப்படிப்பட்ட பேர் பெற்றவர். அவர் ஔவையார் படத்தை இயக்கியவர். அந்த காலத்திலே சந்திரலேகா என்று படம் வந்ததல்லவா, ஜெமினி, அதிலே இவர் அவர் வந்து உதவியாக இருந்தார். மிஸ் மாலினி என்ற படத்தை இயக்கியவர். இப்படி திரைப்படத்துறையிலே பெயர் பெற்றவர். அவர் இரத்த கண்ணீர் என்ற படத்திற்கு ஒரு பாடல் எழுதினார். ஆனா அந்த படத்திலே அவருடைய பெயரை போடவில்லை. அதை கவிஞர் வாலி அவர்கள் கொத்தமங்கலம் சுப்புவிடம் போய், அண்ணா, உங்களுடைய பாட்டை போட்டுவிட்டு உங்கள் பெயரை போடாமல் வேறொருவர் பெயர் தட்டி கொண்டு சென்று விட்டாரே, நீங்கள் அதை மறுப்பு தெரிவிக்கவில்லையா என்று கேட்டார். அவர் சொன்னார், இன்னொருவர் என்னுடைய பாடலை எடுக்க வேண்டும் என்றால் என் பாடல் நன்றாக இருந்தால் தானே அவர் எடுப்பார், அதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன், வருத்தப்படவில்லை என்று சொன்னார். நான் மோசமாக இருந்தால் அவர் பாட்டை எடுத்திருப்பாரா, அதனாலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார். அவ்வளவு பெருமைக்கு உரிய கொத்தமங்கலம் சுப்பு அவர்களை பற்றி இங்கே நான் கவிதை சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் நாட்டுப்புற மக்கள் மொழியிலே பாமரர்களுக்காக பாடியவர். எனவே அவரை பற்றி கவிதை சொல்லுகிற போது கிட்டத்தட்ட அந்த நாட்டுப்புற பாணியிலேயே இருந்தால்தான் நன்றாக இருக்கும் என்று கருதி அதே வகையிலே நான் எழுதியிருக்கிறேன். கவிதை உரைநடையிலே சொல்லுவதை விட அதிகமாக எடுத்துச் சொல்லும், அது ஒரு காரணம். சுருக்கமாகவும் அமைந்துவிடும். நீண்ட நேரம் பேசுவதை கவிதை சுருக்கமாக தந்துவிடும் என்பதனாலே நாட்டுப்புற பாடலிலே நான் எழுதிய கவிதையை இங்கே படித்து என்னுடைய உரையை உடை செய்ய நிறை செய்ய விரும்புகிறேன். கொத்தமங்கலம் சுப்பு.
நாட்டுப்புற மக்கள் மொழி கேட்டு கேட்டு கிறங்கியவர் நாட்டுப்புற பாடல் பாடி மயங்க வச்சாரு. நம்ம நாம நகர்ப்புறத்தை விட்டு கொஞ்சம் இயங்க வச்சார். நாட்டுப்புற மக்கள் மொழி கேட்டு கேட்டு கிறங்கியவர் நாட்டுப்புற பாடல் பாடி மயங்க வச்சாரு. நாம நகர்ப்புறத்தை விட்டு கொஞ்சம் இயங்க வச்சாரு. ஏட்டுக்குள்ளே கிராமத்தையே ஏந்தி வந்து பேச்சு மொழி என்னும் மொழி தீபத்தையே ஏத்தி வச்சாரு. அதனால் இத்துணூண்டு நம் மனத்தை மாத்தி வச்சார். இத்துணூண்டு நம் மனத்தை மாத்தி வச்சாரு. ஆட்டம் போட்டு பாட்டு பாட தெம்மாங்கு வண்டி பாட்டு அற்புதமாய் திரைப்படத்தில் எழுதி வச்சாரு. அதனை ஆனந்தமாய் மன வயலில் உழுது வச்சாரு. கூட்டங்கூடி நாட்டுப்புற பாமரர்கள் பாட்டு பாடி கொத்தமங்கலத்தார் புகழ் சொல்ல வச்சாரு. அந்த கொண்டாட்டத்தில் அவர்கள் நம்மை வெல்ல வச்சார். காந்தி மகான் அவர் வில்லுப்பாட்டு எழுதியிருக்கிறார். அதுல காந்தி மகான் கதை ரொம்ப புகழ் பெற்றது. காந்தி மகான் கதையை சுப்பு பாடும்போது கேட்கணுமே, கண்களிலே நீர் வழிந்தே ஓடும். அவருக்கும் சரி கேட்பவர்களுக்கும் சரி, அழுது கொண்டே அந்த கதையை சொல்வார் அவர். கண்களிலே நீர் வடிந்தே ஓடும், அவர் கண் கசிந்திருக்க அவரது வாய் பாடும். பாந்தமுடன் தில்லானா மோகனாம்பாள் கதை எழுதி பரதத்தை உச்சி ஏறச் செய்தார். பரதத்தை உச்சி ஏறச் செய்தார். ஊடு பாவாக நாதஸ்வரம் நெய்தார். ஊடு பாக பாவாக நாதஸ்வரம் நெய்தார். ஏந்து புகழ் ஔவையாராம் திரைப்படத்தை தான் நடத்தி இலக்கியத்தை சினிமாவில் ஏற்றி வைத்த ஈண்டு ஈடில்லா தொண்டுக்கோரு போற்றி. சாந்தமுடன் தேசபக்தி தான் முகவும் கொண்டு கதர் தான் அழிந்தார் என்னாலும் சுப்பு. அவர் தமிழென்னும் ஆலமரக் கொப்பு. அவர் தமிழென்னும் ஆலமரக் கொப்பு. கலைமணியாம் பேரினிலே கதை கதையாய் எழுதி வச்சு கலை நயங்கள் தாம் ஒளிரச் செய்தார். அதில் நம் கன்னி தமிழ் பண்பாட்டை பெய்தார். பலகலையும் கற்ற சுப்பு எத்தனையோ திரைப்படத்தில் பக்குவமாய் நடித்தார் பிறர் போற்ற. அந்த பண்பதனை எப்படி நான் சாற்ற. இலகு தமிழ் மொழியினிலே வில்லுப்பாட்டு எத்தனையோ இவர் பாடி தந்ததுவும் உண்டு. இவர் இசைக்கையிலே யாவுமே கற்கண்டு. இவர் இசைக்கையிலே யாவையுமே கற்கண்டு. கலகலன்ன நகைச்சுவையை கையாண்ட விதம் பெரிது. கண்டிடலாம் அவர் கதைகள் தம்மில். அதை கண்டவர்கள் பலர் உண்டு நம்மில். அதை கண்டவர்கள் பலர் உண்டு நம்மில். அவர் கவியரங்க தலைமை ஏற்பது ஒரு சுவாரஸ்யம். அவர் தலைமை ஏற்கின்ற கவியரங்கில் சுவை கண்டால் அங்கவஸ்திரம் தான் எடுத்து வீசி, கவிஞர் மேல அப்படி வீசுவார் அவர். அங்கவஸ்திரம் தான் எடுத்து வீசி அவர் அளித்திடுவார் அளித்திடுவார் கவிஞர்கட்கு ஆசி.
உவகையுடன் அவர் அளித்த அங்கவஸ்திர ஆசியினை அடியேனும் இரண்டு முறை பெற்றேன். உவகையுடன் அவர் அளித்த அங்கவஸ்திர ஆசியினை உளம் மகிழ இரண்டு முறை பெற்றேன். ரசனை உள்ளவர் பால் ரசிக்கும் விதம் கற்றேன். கவருகின்ற அவர் தோற்றம் பாருங்க, கவருகின்ற கடுக்கண்கள், வைர கடுக்கண்கள், கவருகின்ற கடுக்கண்கள், காதிரண்டில் தாம் ஜொலிக்கும், கையினிலே தாம்பூல செல்லம், வெத்தலை பெட்டி வெத்தலை செல்லம் என்று சொல்லுவார்கள். கையினிலே தாம்பூல செல்லம், அவரின் கனிந்த மொழி தேன்பாகு வெல்லம், அவரின் கனிந்த மொழி தேன்பாகு வெல்லம். அவர் வருகின்றார் என்று முன்கூட்டி சொல்லிவிடும் ஆஹாஹா ஜவ்வாது வாசம். ரொம்ப ஷோக் பேர் வழி ஜவ்வாது, இந்த வாசனை திரவியங்கள்லாம் போட்டுக்கொள்வார். அவர் வருகின்றார் என்று முன்கூட்டி சொல்லிவிடும் ஆஹாஹா ஜவ்வாது வாசம். வாழ்வில் அவர் கொண்டார் யாரிடத்தும் நேசம், வாழ்வில் அவர் கொண்டார் யாரிடத்தும் நேசம். அவர் வந்து ஒரு பாட்டு எழுதினார் ஆனந்தவடல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது வருடம், நாற்பத்தி ஐந்தாவது வருடம். இரண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு போய்விட்டு அங்கே வென்றுவிட்டு நம்முடைய நாட்டு வீரர்களை, தமிழ்நாட்டு வீரர்களை திரும்பி வாருங்கள் என்று அழைக்கிற பாட்டு. அந்த பாட்டை கேட்டவர்களெல்லாம் அழுதார். அவ்வளவு உருக்கமான பாட்டு அந்த பாட்டு. அதில் ஒரே ஒரு ஒரு ரெண்டு அடி சொல்லுகிறேன் உங்களுக்கு. பிறந்த நாட்டு நினைச்ச பார்த்து புறப்பட்டு வாங்க, பிறந்த நாட்டு நினைச்சு பார்த்து புறப்பட்டு வாங்க என்று தலைப்பு. வேட்டை முடிஞ்சு போச்சு தம்பி வீட்டுக்கு வாங்க, காட்ட உழுது செய்திருந்த கஞ்சி பாருங்க, எக்களிக்கும் கடலு மேல ஏறி போனீங்க, முக்குளிக்கும் கப்பலுள்ளே முடங்கி போனீங்க, திக்கு எட்டும் செதறியோடி செழிச்சு புட்டீங்க, சிரமப்பட்டது போதும் தம்பி வீட்டுக்கு வாங்க, சிரமப்பட்டது போதும் தம்பி வீட்டுக்கு வாங்க. தொட்டியிலே கிடந்த பிள்ளை செவிடி தூக்குறான், தொட்டிலே கிடந்த புள்ள சுவடி தூக்குறான். அதை செவிடி என்று இருக்கிறார் கிராமப்புற பாதையில. தொட்டியிலே கடந்த புள்ள செவிடி தூக்குறான், தொட்டு தொட்டு அப்பன் எங்கே என்று கேட்கிறான், வட்டியிலே சோத்த வச்சா முகத்தை பார்க்கிறான், வருத்தம் தாங்க முடியுதில்ல வீட்டுக்கு வாங்க, பிறந்த நாட்டு நினைச்சு பார்த்து வீட்டுக்கு வாங்க. பிராஞ்சு நாட்டு சுதந்திரத்தை பிடிச்சு தந்தீங்க, போனமானம் போலந்துக்கு திருப்பி தந்தீங்க, போய் மிதிச்ச நாட்டையெல்லாம் பழைக்க வச்சீங்க. இப்ப தமிழர்கள் நிலையும் அப்படித்தான், போய் மிதிச்ச நாட்டையெல்லாம் பழைக்க வச்சிங்க, பிறந்த நாட்டை நினைச்சு பார்த்து புறப்பட்டு வாங்க, பிறந்த வாட்டை நினைச்சு பார்த்து புறப்பட்டு வாங்க. நாட்டுப்புற பாடல் இலக்கியங்களிலேயே மிகச் சிறந்த பாடலாக கருதப்படுவது இந்த பாடல். பிறந்த நாட்டை நினைச்சு பார்த்து புறப்பட்டு வாங்க என்று போட்டாரு பாருங்க ஓர் பாட்டு, அதனை போல உண்டோ ஓர் துருப்பு சீட்டு, சிறந்த முறை போரிட்டு ஜெயித்து விட்ட வீரர்களை திரும்பி வர வேண்டியத பாட்டு பலர் தேம்பி எழுதார் அதனை கேட்டு. பிறந்தபோது பார்த்த பய செவடி தூக்கி நடக்கிறத பெத்தவன் நீ பார்த்திட வேண்டாமா? உன் பொஞ்சாதி நிலைமை சொல்ல போமா? அறிந்தவரை நாட்டுப்பாட்டை குன்றத்தில் ஏற்றியவார் அதனை போல நான் கண்டதில்லை. ஆமாம், அப்பாட்டிற்கு அதுதானே இல்லை. சீன யுத்தம் வந்த நேரம் மக்களிட தங்கம் எல்லாம் கொடுங்கள் என்று கேட்டார்கள். சீன யுத்தம் வந்த நேரம் அவரது பெண் அலமேலு ஜெயின் செயின் வளையல் இரண்டனையும் தந்தாள். செய்துவிட்டு தந்தையின்பால் வந்தாள். அதனை செய்துவிட்டு தந்தையின்பால் வந்தாள். தானமாக வளையல்களும் சங்கிலியும் சொல்லாமல் தந்துவிட்ட செய்தியினை சொன்னாள். தந்து சாடுவாரோ என பயந்து நின்னாள். சாடுவாரோ என பயந்து நின்னாள். ஏனடி என் ராசாக்குட்டி மோதிரத்தை ஏன் தரல? ஏனடி என் ராசாக்குட்டி மோதிரத்தை ஏன் தரல? இதையும் தந்திருக்க வேண்டும் பெண்ணே என்றார். இவரின் தேச பக்தியும்தான் என்னே, இவரின் தேச பக்தியும்தான் என்னே. ஆதான ஆனதனால் சொல்லுகிறேன், கொத்தமங்கலம் சுப்பு அருமையினை மீண்டும் மீண்டும் ஈண்டு அவரின் புகழ் புவியில் அவரின் புகழ் வாழிய பல்லாண்டு, புவியில் அவரின் புகழ் வாழிய பல்லாண்டு, பல்லாண்டு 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 வாழி. கொத்தமங்கலம் சுப்பு புகழ் பல்லாண்டு வாழி, சொல்லாண்டு பாடல் பல பாடியவர் வாழி, சுப்பு புகழ் என்னாலும் வாழியவே வாழி.